Wanted jobs channel YouTube நண்பர்களுக்கு வணக்கம். பெரம்பலூர் மாவட்டத்தில் வில்லேஜ் அசிஸ்டன்ட் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான நோட்டிஃபிகேஷன் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நம்ம விண்ணப்பங்கள் வந்து ஃபில் பண்ணி அனுப்பலாம். அது பதிவஞ்சல் விரைவு தபால் மூலமாக அனுப்பலாம்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பெரம்பலூர் மாவட்டத்துக்கு. விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கு கடைசி தேதினா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ரெண்டு எக்ஸாம் வைப்பாங்க. ஒன்று வந்து படிக்கிறது, தமிழில் எழுதுறது, அப்புறம் திறனறி தேர்வு ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு வந்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பதவி வந்து பதவியின் பேர் வந்து கிராம உதவியாளர். சம்பள விகிதம் வந்து பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும். தாலுகா வட்டத்தின் பேர் வந்து வேப்பந்தட்டை. மூன்று பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பத்தாவது. இதர தகுதிகளில் அந்த வட்டத்தை சேர்ந்தவருக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. மிதிவண்டி அல்லது டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பெரம்பலூர் மாவட்ட என்ஐசி வெப்சைட்ல வந்து நம்ம விண்ணப்ப படிவங்களை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்குற நோட்டிஃபிகேஷனையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது பெரம்பலூர் மாவட்டத்திற்கான அஃபிஷியல் வெப்சைட். நமது யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய வேலைவாய்ப்புகளான அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்புகள் அடுத்தடுத்த வீடியோவில் பதிவு செய்யப்படும். உங்கள் மாவட்ட கிராம கிராம நிர்வாக நிர்வாக அலுவலருக்கான கிராம உதவியாளருக்கான பணியிடங்களும் மற்ற வீடியோக்களும் நமது யூடியூப் சேனலில் உடனுக்குடன் பதிவு செய்யப்படும். நன்றி, வணக்கம்.